கவின் என்ற 25 வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞன் சாதிய ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கான் அப்படின்றது தமிழ்நாட்டில் இப்பொழுது மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இது ஒரு துயரமான சம்பவம். ஆனால் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக இப்படியான சம்பவங்கள் வந்து நடந்த வண்ணம் இருக்கு. குறிப்பாக 2021 திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பிறகாக இப்படியான சம்பவங்கள் குறையும் அப்படின்னு பலரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது போன்று சாதிய மோதல்கள்லாம் குறையும், ஏன்னா திமுக வந்து முற்போக்கான கட்சி, அந்த ஆட்சியில இப்படியான சம்பவங்கள் நடைபெற வாய்ப்பே இல்லை, நடந்தாலுமே குறைவாக நடைபெறும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா திமுக ஆட்சியில இப்படியான சம்பவங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. குறிப்பாக சாதிய ரீதியான முரண்கள், மோதல்கள் வந்து திமுக ஆட்சியில இன்னும் அதிகமாக நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நெல்லை மாவட்டத்துல இப்படியான சம்பவங்கள் தொடர்கதையாக நடந்துகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 250 படுகொலைகள் நடந்திருக்கு, சாதி ரீதியான படுகொலைகளே இப்படி நடந்திருக்கு அப்படின்னு வந்து RTIல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரிப்போர்ட்லாம் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த இஷ்யூ நம்ம பார்க்கும்பொழுது கெவின் வந்து ஒரு ஐடி ஊழியர், மாசம் வந்து 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவர் வந்து அவருடைய பள்ளி தோழியான ஒரு சித்த மருத்துவர், அவங்க நெல்லை மாவட்டத்தில் ஒரு மருத்துவமனையில ஒர்க் பண்றாங்க. அவங்க இவர் போவது வழக்கம். அப்பொழுது பள்ளி தோழி அப்படின்றதுனால ரெண்டு பேருக்கும் ஒரு பழக்கம் ஏற்படுது, அது காதலாக மாறுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சிலர் காதல் நட்பாக தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அது காதல் அப்படின்ற அடிப்படையில தான் அந்த சகோதரன் இப்பொழுது கவினை படுகொலை செய்திருக்கான். இந்த காதலை வந்து கைவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணினுடைய தம்பி சுர்ஜித் வந்து தொடர்ச்சியாக கவின் கிட்ட சொல்லிக்கிட்டே வந்திருக்காப்புல. ஆனா அது கேட்கல கவின் அப்படின்னு சொல்லிட்டு கவினை வந்து ஒரு இடத்துக்கு வர சொல்லி மறைச்சி வச்சிருந்த கத்தி எடுத்து கவினை படுகொலை செஞ்சிருக்காங்க அப்படின்றதான் இப்பொழுது செய்தி. இந்த வழக்குல A1ஆக யார் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணினுடைய தாய் தந்தையார், அவங்கள வந்து A1 A2ஆக ஆட் பண்ணியிருக்காங்க. A3ஆக தான் கொலை செய்த இந்த சுர்ஜித் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து நிறைய முரண்பாடுகள் வந்து இருக்கு. ஏன்னா கொலை செய்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுர்ஜித் தான். ஆனால் A1 A2ஆக யார் ஆட் பண்ணியிருக்காங்கன்னா அந்த பெண்ணினுடைய தாய் தந்தையை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே எஸ்ஐயாக காவல்துறையில பணியாற்றி கொண்டிருக்காங்க. இப்பொழுது 3 பேர் மீதும் வழக்கு பதிவானது செய்யப்பட்டு சுர்ஜித்தை கைது பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு பேரையும் வந்து இந்த எஸ்ஐக்கள் ரெண்டு பேரையும் வந்து காவல்துறை தேடி வராங்க அப்படின்றது செய்தி. அவங்க பணியிடை நீக்கமும் செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்ற தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான விஷயத்துக்கு திமுகவுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. திமுக என்ன பண்ண முடியும், சமூகத்தில் இப்படியான விஷயங்கள் நடந்துகிட்டு தாங்க இருக்கும் அப்படின்ற மாதிரியான குரல்கள் கொடுக்குறாங்க. ஆனா இப்படியான சம்பவங்கள் நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இப்படியான சம்பவங்கள் நடைபெறும் பொழுது திமுகவுடைய ஒரு அரசனுடைய ஸ்டாண்ட் என்னவாக இருக்கு, அவங்களுடைய நடவடிக்கை எப்படியாக இருக்கு அப்படின்றத பொறுத்து தான் அவங்க எந்த பக்கம் இருக்காங்க, அவங்க எப்படி இந்த விஷயத்துல வந்து தீவிரத்தன்மையோடு செயல்படுறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியும். குறிப்பாக இந்த விஷயத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொலை செய்தது வந்து சுர்ஜித் அப்படின்ற அந்த 24 வயது இளைஞன், அவனை கைது பண்ணீங்க, ரைட்டு. வழக்கு பதிவு செய்யும் பொழுது, அதாவது கேஸ் ஃபைல் பண்ணும் பொழுது இறந்த கவினுடைய தாயார் தான் வந்து அவங்களுடைய அம்மா அப்பாவும் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்ற புகார் சொல்றாங்க. அதன் அடிப்படையில அந்த பெண்ணினுடைய தாயும் தந்தையும் இந்த வழக்குல சேர்க்கிறாங்க. அப்படி சேர்க்கும் பொழுது அவங்கள A1 A2ஆக போட்டு இந்த பையனை வந்து A3ஆக போட்டிருக்காங்க. இப்பொழுது ஒரு கேஸ்லாம் முடிஞ்சு தீர்ப்பு வரும்பொழுது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொலை செய்த இந்த பையன் வந்து ஒரு அப்பாவி மாதிரி போய் இவனுக்கான தண்டனை வந்து குறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா A3ஆ போயிட்டான் இல்லையா, ஸோ இவனுக்கான தண்டனை வந்து குறைய வாய்ப்பு இருக்கு. A1 A2க்கான தண்டனை தான் அதிகமாக வர வாய்ப்பு இருக்கு. ஓகே, அவங்க கொலையை வந்து தூண்டி இருக்கலாம், நீ போய் பண்றா அப்படின்னு கூட என்ன சொல்லியிருக்கலாம், என்ன அப்படின்றது நமக்கு தெரியல. ஸோ அதன் அடிப்படையில் கூட காவல்துறை இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு வச்சுங்களேன். ஆனா இதுவரை வந்து கொலை செய்து ஒரு நாள் ஆகுதுங்க. ஆனா இதுவரை வந்து இந்த வீடியோ பதிவாகிட்டு கொண்டிருக்க இந்த நாள் இந்த நேரம் வரை வந்து ஒரு நாள் வந்து கடந்துருச்சு. இந்த நேரம் வரை வந்து அந்த பெண்ணினுடைய தாயையும் தந்தையும் காவல்துறை இன்னும் கைது பண்ணாம வச்சிருக்காங்க. இல்ல ஒரு அவங்களுமே அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு காவல்துறையை பணியாற்றக்கூடியவங்க. அவங்க எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க, எதுவுமே காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்காதா? ஸோ இப்படியான போக்குகள் தான் வந்து இன்னும் அவங்க போட்டோஸ் கூட ரிலீஸ் ஆகல பாருங்க. அவங்களை கைது பண்ணல ஒரு பக்கம், ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா கொலை செய்தவனை விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் A1 A2 add பண்ணியிருக்காங்க. மூணாவது என்ன பாத்தீங்கன்னா அவங்க போட்டோ கூட இன்னும் ரிலீஸ் ஆகல. அந்த பெண்ணினுடைய தாய் தந்தை போட்டோ கூட ரிலீஸ் ஆகாம இன்னும் வச்சிருக்காங்க காவல்துறை. ஸோ ஏன்னா காவல்துறையிலே பணியாற்றுறாங்க, கண்டிப்பா காவல்துறை கிட்ட அவங்களுடைய போட்டோஸ் இருக்க போகுது, அதை ரிலீஸ் பண்ணலாம்ல, இவங்க தான் இவங்க தான் அப்படி ரிலீஸ் பண்ணலாம்ல. உங்களால பிடிக்க முடியலன்னா யாரோ எங்கேயோ பார்க்கும் பொழுது இங்க தாங்க இருக்காங்க வந்து பிடிச்சிக்கங்க அப்படின்னு சொல்லி தகவல் சொல்லலாம்ல பொதுமக்கள் கூட. அப்படியாக கூட வந்து காவல்துறை அந்த போட்டோவை ரிலீஸ் பண்ணாம அப்படியே வச்சிருக்காங்க. பிரஸும் இன்னும் அதை ரிலீஸ் பண்ணல, பிரஸ் கிட்டையும் கிடைக்கலையா என்ன எதுன்னு தெரியல. அந்த தாய் தந்தை போட்டோ வந்து இன்னும் ரிலீஸ் ஆகாம இருக்கு. ஸோ இப்படியான சூழல், இப்படியான நடவடிக்கைகள், இப்படியான விஷயங்களை பார்க்கும்பொழுதுதான் இந்த விஷயங்கள்ல இப்படியான படுகொலைகள்ல இந்த திமுக அரசு எப்படியான ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, என்ன நிலைப்பாடுகள் எடுக்கிறாங்க, நடவடிக்கைகள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துதான் நம்ம அவங்கள வந்து விமர்சனம் பண்றோம். இதுக்கு மட்டும் கிடையாதுங்க, வேங்கைவயல்ல வந்து அந்த குடிநீர்ல மலம் கலக்கும் பொழுது ரொம்ப நாளா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா நடந்ததுன்னு நினைக்கிறேன் அந்த விசாரணை. அதன் பிறகுதான் இந்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணாங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண பொழுது என்ன பண்றாங்க அப்படின்னா, பாதிக்கப்பட்டான் இல்லையா, அவனை தான் வந்து குற்றப்பத்திரிகையில குற்றவாளியாக காவல்துறை தாக்கல் பண்ணுச்சு. ஸோ இதற்கு முட்டு கொடுத்துட்டு திமுகவினரும் குறிப்பாக வந்து திராவிடர் கழகமும், பெரியார் வந்து எங்க தலைவர் பெரியாரால் தொடங்கப்பட்ட அந்த திராவிடர் கழகம் இருக்கு இல்லையா, ஸோ அவங்க வந்து இல்ல இல்ல திமுக செய்யறதுதான் சரி, அவங்களுடைய நோக்கத்துக்கு காவல்துறையினுடைய விசாரணைக்கு வந்து உள்நோக்கம் கற்பிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலின மக்களுக்கு எதிராக திமுகவும் திராவிட கழகமும் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வச்சுதான் திமுகவுடைய ஸ்டாண்டை நம்ம சொல்ல வேண்டிய அவசியமாக இருக்கு. ஸோ எல்லா ஆட்சி எந்த ஆட்சி நடந்தாலுமே வந்து இங்க குற்றங்கள் வந்து நடந்துகிட்டு தான் இருக்கும். அதை வந்து குறைக்கிறதுக்கான வேலைகளில் ஈடுபடணும். அது ஒரு பக்கம் வச்சுங்களேன். ஆனா குற்றங்கள் நடைபெறும் பொழுது, குறிப்பாக இப்படியான சாதி ரீதியான மோதல்கள் நடைபெறும் பொழுது, சாதி ரீதியான பிரச்சனைகள் நடைபெறும் பொழுது திமுக அரசு என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, அந்த விஷயத்துல தீவிரத்தன்மை காட்டுறாங்களா, எப்படியான அணுகுமுறையை அவங்க மேற்கொள்றாங்க இப்படின்றதெல்லாம் பொறுத்துதான் அவங்களுடைய ஸ்டாண்டை நம்ம எதிர்க்கிறோம், திமுகவை நம்ம எதிர்க்கிறோம், ஆதரிக்கிறோன்ற ஒரு இடத்துக்கு வந்து போறோம். ஸோ தொடர்ச்சியாக பட்டியலின சமுதாய ஒரு இன்னொரு விஷயம் கூட நடந்தது. தென் மாவட்டத்துல ஒரு இளைஞன் புல்லட் பைக் ஓட்டினான்னு சொல்லிட்டு இன்னொரு சாதிக்காரங்க வந்து அவன் கையை வெட்டினாங்க அப்படின்றது நியூஸாக பரவுது. உடனடியாக சமூக வலைதளங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவன் வந்து புல்லட் ஓட்டுறதுனால கை வெட்டப்படலை அப்படின்னு காவல்துறை விளக்கம் கொடுக்குறாங்க, சமூக வலைதளம் திமுக எழுதுறாங்க. ஸோ இப்படியான ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, இப்படி நடவடிக்கைகள் இருக்கு இல்லையா, ஸோ இதைத்தான் நம்ம எதிர்க்கிறோம். ஸோ இப்படியான சாதிய மோதல்கள் நடக்கும்பொழுது திமுகவுடைய அந்த திமுக கட்சியா இருக்கட்டும், திமுக அரசாங்கமா இருக்கட்டும், ரெண்டுமே வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக நிற்கிறாங்க. ஏன்னா அரசாங்கத்தை காப்பாற்றணும், திமுக என்ற கட்சி வந்து கலக்கப்பட்டுறக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக இவங்க வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக நிற்கிறாங்க. குறிப்பாக பட்டியலின மக்கள் பாதிக்கப்படும் பொழுது இவங்க ரொம்ப அக்ரஸிவா அவங்க எதிராக நிற்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த விஷயத்திலுமே வந்து அப்படியான ஒரு ஸ்டாண்டை தான் திமுக அரசும் திமுக கட்சியும் வந்து எடுத்திருக்காங்க நம்மளால பார்க்க முடியுது. அந்த பெண்ணினுடைய, அதாவது கவின் காதலிச்சதாக சொல்லப்படக்கூடிய அந்த பெண்ணினுடைய போட்டோ, கவினும் அந்த பெண்ணும் ஒன்னா இருக்கக்கூடிய அவங்க வந்து கேக்லாம் வெட்டுறாங்க, அப்படியான போட்டோஸ் தான் ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுங்களேன். திமுகவுடைய அந்த அன்அபிஷியல் IT wing இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களால இந்த பெண்ணினுடைய தாய் தந்தை போட்டோ ரிலீஸ் பண்ண முடியல பத்தியா. ஸோ இதுக்குள்ளதான் ஒரு அரசியல் இருக்குன்னு சொல்றோம். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது இதற்காக நிறைய அரசியல் கட்சிகள் தங்களுடைய கண்டனங்களை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. குறிப்பா சீமான் அவர்கள், திருமாவளவன் அவர்கள், அதன் பிறகு கிருஷ்ணசாமி அவர்கள், இப்படி நிறைய பேர் வந்து தங்களுடைய கண்டனங்களை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இப்ப நம்ம என்ன கேள்வி அப்படின்னா, குறிப்பாக திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பிறகாக பட்டியல் சமூக மக்கள் மீதான தாக்குதல் வந்து அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ இதை கண்டிச்சு திருமா அவர்களுடைய ஒரு நீங்க இந்த 4 வருஷம் இருந்திருப்பீங்க, திருமா அவர்களுடைய ஒரு ஸ்ட்ராங்கான போராட்டம் எதனா ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். அப்படியே கவர்மெண்ட்டே நடுங்கிருச்சு, கவர்மெண்ட்டே ஸ்தம்பிச்சு போயிடுச்சு அப்படின்ற அளவுக்கான ஒரு போராட்டத்தை விடுதலை சிறுத்தை நடத்திருக்காங்களா? விடுதலை சிறுத்தைகளால நடத்த முடியும். ஆனா வந்து அவங்க ஏன் இவ்வளவு மௌனம் பாக்குறாங்க அப்படின்னு தெரியல. இங்க இருந்து முக்தாருடைய அந்த வேலூர் ஆபீஸ் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அந்த முக்தார்ன்றவர், முக்தார் மாதிரியான ஒரு ஆளெல்லாம் வந்து திருமாவளவன் போன்ற ஒரு நபர், ஒரு நல்ல மதிக்கத்தக்க ஒரு நபர், ஒரு தலைவர், அது மட்டும் இல்லாமல் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்காரு, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா இருக்காரு. அவர் போயிட்டு அதை அங்கீகரிக்கிறாரு. ஒரு இரண்டாம் தரமான மூன்றாம் தரமான வீடியோக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய முக்தாரோடைய நிகழ்ச்சியில திருமாவளவன் அவர்கள் போயிட்டு பங்கேற்க வேண்டிய அவசியம் என்ன? இங்க மக்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கும் பொழுது அவங்க கூட போய் நிக்காம, இன்னைக்கு இந்த கவின் பாதிக்கப்பட்டிருக்காப்லையா, கவினுடைய வீட்டுக்கு போயிட்டு திருமாவளவன் நிப்பாரா? அங்க நெல்லையில முகாமிட்டு உடனடியாக அவங்களை கைது பண்ணணும், இப்படியான சாதிய மோதல்கள் நடைபெறக்கூடாது, உடனடியாக ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டங்களை வந்து நிறைவேற்றணும், அதை நிறைவேற்றினா மட்டும் தான் நான் இங்கிருந்து கலைஞ்சு போவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கோரிக்கையை முன்வைப்பாரா? ஒரு அழுத்தத்தை கொடுப்பாரா அரசுக்கு? ஸோ அதெல்லாம் வந்து திருமாவளவன் அவர்கள் பண்ண மாட்டார். ஏன்னா நாங்க தான் பட்டியலின மக்களுக்கு நிக்கிறோம், நாங்க தான் பட்டியலின மக்களுக்கு நிக்கிறோம், பட்டியலின மக்கள் எங்க கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி பட்டியலின மக்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும் பொழுது, அவங்க வந்து தாக்கப்படும் பொழுது அவங்க வந்து அரசுக்கு ஆதரவாக நிற்கிறது தான் ரொம்ப வேடிக்கையான ஒரு விஷயமாக இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நீதியரசர் GR Swaminathan அவர்களுக்கு எதிராக இந்த முற்போக்காளர்கள், சோகால்டு முற்போக்காளர்கள், அப்புறம் அந்த வழக்கறிஞர்கள், முன்னாள் நீதிபதிகள், இவங்கெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா வாஞ்சிநாதன் அப்படின்ற ஒரு வழக்கறிஞரை வந்து ஜி.ஆர். சாமிநாதன் அவர்கள் இது உரிமையில பேசிட்டாரு, அவர் வந்து கோழைன்னு சொல்லிட்டாரு அவரை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப என்ன சாதி ரீதியாக ஜி.ஆர். சாமிநாதன் அவர்களை பேச முடியுமோ அப்படிலாம் பேசி அவரை அட்டாக் பண்ணி ஒரு நீதியரசன் கூட பார்க்காம அவர் ரொம்ப டிஃபேம் பண்ண முடியுமோ, எந்த அளவுக்கு டிஃபேம் பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன். அது ஏன் இவங்க பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு மோடி வந்துட்டு இருந்தார். ஸோ கோபேக் மோடி எங்கடா போடுங்கடா கோபேக் மோடி அப்படின்னு சொன்னா அது சரி இருக்காது இல்லையா? அதை டைவர்ட் பண்ணும் விதமாக இவங்க ஜி.ஆர். சாமிநாதன் ஜி.ஆர். சாமிநாதன் அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இன்னைக்கு ஜி.ஆர். சாமிநாதனுக்கு எதிராக பேசின முன்னாள் நீதிபதிகள், அப்புறம் வழக்கறிஞர்கள், சோகால்டு முற்போக்குகள், இவங்கெல்லாம் இப்பொழுது நெல்லையில போய் முகாமிட்டு அந்த ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டத்தை வந்து நிறைவேற்றுங்க, உடனடியாக இந்த ரெண்டு தாயும் தந்தையும் இருக்காங்க இல்லையா, கைது பண்ணாம இருக்காங்க, அவங்கள கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முகாமிட்டு அரசுக்கான ஒரு அழுத்தத்தை கொடுப்பாங்களா? ஜி.ஆர். சாமிநாதன் கொடுத்தீங்களா அழுத்தத்தை, அந்த அழுத்தத்தை நீங்க வந்து அரசுக்கு கொடுக்கலாம்ல. ஸோ இங்க வந்து இந்த முற்போக்கு, சோகால்டு முற்போக்குலாம் அவங்க கிடையாது, சோகால்டு முற்போக்குன்னு அவங்களே சொல்லிப்பாங்கன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரியான ஒரு கேஸ் அவங்களாம். அந்த கேஸு, அதுக்கப்புறம் இந்த வழக்கறிஞர் அந்த இந்த பிரிவு அந்த பிரிவு நிறைய பிரிவு வச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன். இல்லை திமுகவுடைய சதைகள் தான். திமுக வேணா பிரச்சனை டக்கு டக்குன்னு இந்த சதைகள்லாம் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு தொங்கு சதைகள்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான ஒரு சதைகள் தான் இவங்க. ஸோ இந்த குரூப் என்ன பண்றாங்க அப்படின்னா, திமுகவுக்கு எப்போதுதான் டேமேஜ் ஏற்படுதோ அப்படிலாம் குறுக்க வந்துருவாங்க. ஆஹா இல்ல இல்ல, நம்ம வந்து மோடி வந்திருக்காரு, போன ஆட்சியில திமுக கோபேக் மோடி போட்டாங்க, இப்பொழுது வந்து welcome பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கேட்கிறோம், எங்கெங்க போன ஆட்சியில போட்டீங்க, இந்த ஆட்சியில welcome பண்றீங்கன்னு கேட்டுட்டு இருக்கும்பொழுது இவங்க வந்துட்டாங்க. இல்ல ஜி.ஆர். சாமிநாதன் விஷயம் தான் பெரிய விஷயம், ஜி.ஆர். சாமிநாதனை பாருங்க, ஜிஆர் என்னடா இது திடீர்னு குறுக்க வந்து ஜி.ஆர். சாமிநாதன் ஜி.ஆர். சாமிநாதன்றீங்க, இதுல மோடி வந்திருக்காரு, அவர் கோபேக் மோடி போடுங்கடா அப்படின்னா, இல்ல இல்ல ஜி.ஆர். சாமிநாதனை பாருங்க அப்படின்னு. இதே போலதான் வந்து இவங்க எல்லா இன்சிடென்ட்டுக்கும் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு பெருசா திமுக டேமேஜ் ஏற்படுத்துற மாதிரியான ஒரு இஷ்யூ வருது அப்படின்னா குறுக்க வந்து உழுந்து வேற ஒரு வழியில வந்து இவங்க டைவர்ட் பண்ணுவாங்க. ஸோ தமிழ்நாட்டுல தொடர்ச்சியாக பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான வன்கொடுமை அப்படின்றது நடந்துகிட்டே இருக்கு. அதை தடுக்கிறதுக்கு, சாதிய ஆணவ படுகொலையை தடுக்கிறதுக்கு தனி சிறப்பு சட்டத்தை வந்து இயற்ற சொல்லி பல கட்சிகள் கோரிக்கைகளை வைக்கிறாங்க, அழுத்தத்தை கொடுக்குறாங்க. ஆனா திமுக அரசானது நிறைவேற்றவே மாட்டாங்க. என்ன பிரச்சனை அவங்களுக்கு? ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணிட்டு ஒரு பில்லை பாஸ் பண்ணிட்டு போலாம் இல்லையா? ஸோ ஆனா பாஸ் பண்ண மாட்டுறாங்க. ஏன்னா பாசம், என்ன பாசம் ஏது பாசம் அப்படின்னா எதுவும் கேட்காதீங்க. ஸோ 4 வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. 4 வருஷமா வந்து திமுகவுக்கு நிறைய கட்சிகள் கோரிக்கைகள் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா எந்த கோரிக்கைக்கும் அவங்க செவி சாய்க்காம இந்த 4 வருஷத்தை கடந்துட்டாங்க. 4 வருஷமாவும் இந்த ஆணவ படுகொலையானது நடந்துகிட்டே இருக்கு. ஒருவேளை அவங்க சட்டத்தை வந்து நிறைவேற்றி இருந்தாங்க அப்படின்னா பயந்து கூட ஒரு 2-3 கொலை வந்து குறைஞ்சிருக்கலாம் இல்லையா? ஸோ 2-3 கொலையை நீங்க தடுத்திருக்கலாம் இல்லையா? எதுக்குமே வந்து திமுக அரசு ஒத்துழைக்காம நாங்க முற்போக்கு விடுதிக்கு வந்து சமூக நீதி விடுதின்னு மாத்திட்டோம். ஐயோ இதெல்லாம் ஒரு என்னங்க அதெல்லாம் விடுதிக்கு சமூக நீதி விடுதின்னு மாத்தினா தமிழ்நாடு எப்படியா திருந்த? இந்த ஆட்டோ கண்ணாடியை திருப்பினா ஆட்டோ ஓடணும் அந்த மாதிரி, அதுவும் பக்கத்து ஆட்டோ கண்ணாடி திருப்பினாதான் இந்த ஆட்டோ கண்ணாடி இந்த ஆட்டோ ஓடும் அப்படின்ற மாதிரி சமூக நீதி விடுதி முடிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டுல சாதி முடிஞ்சு போச்சு, சாதி ஒழிஞ்சிருச்சு. என்ன இது, பாவடியில உட்கார வைக்கணும், மாணவர்கள் கல்வித்தரம் வந்து உயர்ந்துருச்சு. என்ன இது, என்ன மேஜிக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன என்ன இந்த வித்தை காட்டுவாங்கன்னு அந்த மாதிரி ஏதோ வித்தெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உருப்படியா என்ன பண்றாங்களா அப்படின்னு கேட்டா, இந்த சாதி ரீதியான படுகொலைகள் நடக்குது, ஆணவ படுகொலைகள் நடக்குது, இதற்கு ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வாங்கன்றோம். அது கொண்டு வந்தா முடிஞ்சு போச்சு இல்லையா? ஸோ இது கொண்டு வந்தா இன்னும் பாராட்டுவாங்கல்ல மக்கள் உங்களை. ஸோ இவங்களுக்கு ஆக்கப்பூர்வமா ஒன்று நடக்கணும் அப்படின்றதுல நோக்கமே கிடையாது. ஒரு பேர், ஒரு விளம்பரத்துக்கு எதனா ஒரு பேருக்காக எதனா ஒன்று பண்ணுவோமே அப்படின்றதுக்காக திமுக அரசாங்கம் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அஜித்குமார் அவர்களுடைய படுகொலை நடந்தது. மடப்புறத்துல வந்து காவலாளியா பணியாற்றிய அஜித்குமாருடைய படுகொலை, காவல்துறையினர் அடித்து படுகொலை பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த படுகொலைக்கு கால் பண்ணி அவங்க அம்மா கிட்ட சாரிம்மா நடந்துருச்சு அப்படின்னு வந்து தெரியாம நடந்துருச்சுன்னு சொல்லி எல்லாம் பண்ணி காசு கொடுத்தாங்க ஸ்டாலின் அவர்கள். ஸோ இந்த விஷயத்துலையும் அந்த அம்மா கிட்ட, கவினுடைய அம்மா கிட்ட கால் பண்ணி ஸ்டாலின் அவர்கள் மன்னிப்பு கேட்பாரா? ஏன் மன்னிப்பு கேட்கணும் ஸ்டாலின் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன் கேட்கணும் அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் இந்த சிறப்பு ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்திருந்தா இந்த கொலையை என்னால தடுத்து கூட இருக்கலாம் இல்லையா? ஸோ அவர் கொண்டு வராம ஸ்டாலின் அவர்கள் இருக்கிற காரணத்தினால அவர் சாரி கேட்டுதானே ஆகணும். ஏன்னா வந்து தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. இது வந்து ஒரு முதல் படுகொலை கிடையாது. திமுக ஆட்சி பொறுப்பேற்று இப்பொழுதுதான் முதல் சாதிய ஆணவ படுகொலை நடக்குது அப்படின்னா, சரி இப்பதான் முதல் 4 வருஷம் தடுத்திருக்காங்க, ஒரு வருஷம் 4 வருஷம் தடுத்திருக்காங்க, ஒரு வருஷம் நடக்குது, அதை என்னங்க பண்ண முடியும்? சரி ரைட், 4 வருஷமா நடந்துட்டு தாங்க இருக்கு. ஸோ நீங்க சாரி கேட்டு தானே ஆகணும். ஸோ அதனால வந்து ஸ்டாலின் அவர்கள் எப்பொழுது அந்த கவினுடைய அம்மாவுக்கு கால் பண்ணி சாரி கேட்பாரு அப்படின்னு தெரியல. அதே போல வந்து நிறைய இந்த மாரி செல்வராஜ் போன்ற ஆட்கள்லாம் வந்து இப்பொழுது சமூக வலைதளங்கள்ல கவினுக்கு ஆதரவான பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. சாதி படுகொலை செய்யப்பட்டார் கவின் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இந்த அஜித்குமார் படுகொலை செய்யப்பட்டார்ல, அப்புறம் இந்த மாரி செல்வராஜ் எங்க போனாங்க? ஸோ இந்த மாரி செல்வராஜ் போன்ற ஆட்கள் கூட என்ன பண்றாங்க அப்படின்னா, சமூகம் முன்னேறணும், சமூக பார்வை இருக்கணும், சமூகத்துல வந்து மக்கள் ஒடுக்கப்படக்கூடாது அப்படி இப்படின்னு பேசுறாங்களே தவிர்த்து எல்லா விஷயங்களுக்கும் இவங்க வெளியே வராங்களா அப்படின்லாம் கேட்டா கிடையாது. இவங்க வெளியே வர்றதுக்கு பின்னாடியும் ஒரு பாலிடிக்ஸ், ஒரு அரசியலானது ஒளிஞ்சிருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாட்டுல இந்த சாதி ரீதியான மோதல்கள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, நடந்துகிட்டே இருக்கு. ஸோ மக்களுமே வந்து தங்களை சுய பரிசோதனை செஞ்சுக்கிட்டு ஒரு காதல் தானே, சரி பேசுங்க, என்ன வேற ஏதாவது ட்ரை பண்ணலாம் இல்லையா? ஸோ கொலை தான் அப்படின்னா இன்னைக்கு இந்த சுர்ஜித் அப்படின்ற 24 வயசு பையங்க இன்னைக்கு அவன் வெளியே வர முடியாது.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவன் லைஃபே முடிஞ்சு போச்சு. அவன் 10 வருஷம் வந்து ஒரு 5 வருஷம் வந்து இந்த வழக்கு நடக்குதுன்னு வச்சுங்க, 5 வருஷம் உள்ள இருப்பான் அவன். 5 வருஷம் வழக்கு நடக்கும். அதுக்கு மேல வந்து அவனுக்கு லைஃப் கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? வாழ்நாள் சிறைன்னு கொடுக்குறாங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவன் லைஃபே முடிஞ்சு போச்சு. இப்போ அவங்க அம்மா அப்பாவும் A1 A2 add பண்ணிருக்காங்க. அவங்க வந்து எஸ்ஐயா வேற பணியாற்றிட்டு இருக்காங்க, அதுவும் முடிஞ்சு போச்சு. இப்போ அவங்க ஜெயிலில் கிடக்க போறாங்க. அவங்களுக்கு தீர்ப்பு வந்தாலுமே அவங்களும் வாழ்நாள் சிறைன்னு வரப்போகுதுன்னு வச்சுங்களேன். இப்போ 3 பேருக்கும் ஒரு குடும்பத்துல 4 பேரு, அந்த பொண்ணு, அப்பா அம்மா, பையன், அந்த பொண்ணு, 4 பேரு. இப்போ 3 பேருக்கும் 3 பேர் சிறையில வந்து தங்களுடைய வாழ்க்கையை மீதி வாழ்க்கையை கழிக்க போறாங்கன்னு வச்சுங்களேன். இந்த பொண்ணு மட்டும் தான் நீ தனியா இருக்க போகுது. அதுக்கு அவங்ககிட்ட கொடுத்திருந்தா அவனாச்சும் சந்தோஷமா வச்சிருப்பான்ல அந்த பொண்ணை. என்ன லாஜிக்ல இதை பண்றாங்க? உண்மையாவே வந்து முட்டாள்தனமான வேலைகளை வந்து இன்னைக்கு சமூகத்துல செய்யறாங்க. அது அது சட்டம் போட்டுதான் மாத்தணும் அப்படின்றது வேற விஷயம். ஆனா மக்கள் தங்களை சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். சக மனுஷன் தானே, சரி பிடிக்கலையா சொல்லி நிறுத்தலாம். சரி கொல்ற அளவுக்கு ஏன் போகணும்னு கேக்குறேன். வேற ஏதாவது சரி நிறுத்தலாம், அல்லது வந்து 2 வீட்டுக்கு பேசி சரி நீங்க சென்னையில போயிருங்க அப்படின்னு ஏதாவது சொல்லலாம். ஃபேமிலிக்கு ஏதாவது ரிலேட்டிவ் ஏதாவது சொல்றாங்க அப்படின்னா நீங்க ஃபேமிலி சென்னையில போயிருங்க, ஃபேமிலியா 2 பேர் கல்யாணம் பண்ணிட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லலாம்ல. கொலை வரைக்கும் போனா எல்லாமே முடிஞ்சு போச்சு. இப்போ அந்த கவின்ற 25 வயசு பையன் அவனும் செத்துட்டான். அதுக்கு மேல அவன் ஆனுவல் இன்கம் அவனுடைய 12 லட்ச ரூபா அவனுக்கு ஆனுவல் இன்கம், மாசம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஐடி ஊழியர் அவன். இன்னைக்கு அவனும் செத்துட்டான். இந்த குடும்பமும் இப்படி நிற்குது. இதனால யாருக்கு என்ன பயனு? இது எதுக்காக இந்த படுகொலை வந்து அவங்க செய்யறாங்க? யாரை வாழ வைக்க? இப்போ அந்த பொண்ணை தான் வாழ வைக்கணும்னு நீங்க நினைச்சீங்க. அந்த பொண்ணு இன்னைக்கு நடு ரோட்டில் நிக்குது இல்லையா? அந்த பொண்ணுடைய போட்டோ ரிலீஸ் ஆகிட்டு இன்னைக்கு அந்த பொண்ணை அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுடைய மனநிலை இன்னைக்கு என்னவாக இருக்கும்? இன்னைக்கு எல்லாரும் அந்த பொண்ணை தான் இன்னைக்கு குற்றம் சாட்டுவாங்க. பாரு, உன்னாலதான் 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 அந்த பொண்ணை தான் இன்னைக்கு குற்றம் சாட்டுவாங்க. உண்மையாகவே வந்து மக்கள் ரொம்ப முட்டாளா இப்படியான விஷயங்களை வந்து செய்யறாங்கன்றது மட்டும் வெளிப்படையாக தெரியுது. இப்படியான விஷயங்கள் வந்து குறையணும் கண்டிப்பா. வந்து ஒரு பண்பட்ட ஒரு சமூகத்துல 2000 வருஷமா இருந்தோம், 3000 வருஷமா இருந்தோம், அன்னைக்கே திருக்குறள் எழுதணும். என்ன புண்ணியம், என்ன புண்ணியம்? இன்னைக்கு சக மனுஷனை வெட்டி படுகொலை பண்றோம் அப்படின்னா என்ன, அதுவும் காதலிச்சுட்டான் அப்படின்றதுக்காக அவனை வெட்டி படுகொலை பண்றோம் அப்படின்னா என்ன பண்பட்ட சமூகம்? என்னத்தை சொல்றது, ஒன்றும் புரியல. விரைவில் இப்படியான நிலைகள் வந்து மாறணும். அரசாங்கமும் இதுல வந்து மும்முரமான முனைப்பை காட்டி இதற்கு எதிரான சட்டங்களை வந்து கொண்டு வரணும்.